அனைவருக்கும் வணக்கம். ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு காலபைரவர் வழிபாட்டின் பலன் பற்றி எல்லோருக்கும் தெரியும். அதுவும் ராகு காலத்தில் காலபைரவரை வழிபடுவதால் ஏற்படும் பலன்கள் பல பல என்று சொல்லலாம். ஒவ்வொரு கிழமைக்கும் ராகு வேலை வருகிறது அல்லவா? எந்தெந்த கிழமையில் ராகு காலத்தில் காலபைரவரை வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்று இந்த பதிவில் பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு ருத்ராபிஷேகம் செய்த பின் புனுகு சாற்றி எலுமிச்சம்பழ மாலை அணிவித்து எள் கலந்த சாதமும் இனிப்பு பண்டங்களும் சமர்ப்பித்து முன்னோர்களை நினைத்து பிதிர் பூஜைக்காக மந்திரங்களை சொல்லி அர்ச்சித்து வழிபட்டால் பிதிர் தோஷம் நீங்கும். திருமண தடை நீங்க ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் விபூதி அபிஷேகம் அல்லது ருத்ர அபிஷேகம் செய்து வடமாலை சாற்றி வழிபட வேண்டும். மேலும் அன்று 9 முறை அர்ச்சித்து தயிர் சாதம், தேங்காய், தேன் சமர்ப்பித்து வழிபட்டால் வியாபாரம் செழித்து வளரும், வழக்கில் வெற்றி கிட்டும். திங்கட்கிழமையில் ராகு காலத்தில் பைரவருக்கு அல்லி மலர் மாலை சூட்டி புனுகு சாத்தி பாகற்காய் கலந்த சாதம் படைத்து அர்ச்சனை செய்தால் கண்டச்சனியின் துன்பம் நீங்கும். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு செவ்வரளி மலர் மாலை அணிவித்து துவரம்பருப்பு சாதம் படைத்து செம் மாதுளம் கனிகளை நிவேதித்து அர்ச்சித்து வழிபட்டால் குடும்பத்தில் உடன் பிறந்தவர்களிடையே ஒற்றுமை வலுப்படும். புதன்கிழமை ராகு காலத்தில் மறிக்கொழுந்து மாலை அணிவித்து பயத்தம்பருப்பு சாதம் படைத்து அர்ச்சனை செய்ய மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கலாம். தடையின்றி விரும்பிய கல்வியை கற்று முதலிடம் பெறலாம். தேய்பிறை அஷ்டமி அன்று அல்லது வியாழக்கிழமையில் பைரவருக்கு சந்தன காப்பு அணிவித்து மஞ்சள் நிற மலர்களால் மாலை சூட்டி பால் பாயசம், சுண்டல், நெல்லிக்கனி, ஆரஞ்சு, புளிசாதம் படைத்து அர்ச்சனை செய்தால் செல்வ செழிப்பு ஏற்படும். வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் சந்தன காப்பு அணிவித்து புனுகு பூசி தாமரை மலர் சூட்டி அவல், கேசரி, பானகம், சர்க்கரை பொங்கல் படைத்து அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் திருமண தடைகள் நீங்கி நல்ல இடத்தில் திருமணம் நடைபெறும்.
சனிக்கிழமை அன்று ராகு காலத்தில் பைரவருக்கு நாகலிங்கப்பூ மாலையை சாற்றி எள் கலந்த அன்னம், பால் பாயசம், கருப்பு திராட்சை நிவேதனம் செய்து அர்ச்சித்தால் சனி பகவானின் அனைத்து தோஷங்களும் நீங்கும். ஆகவே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வாரத்தின் கிழமையிலும் ராகு காலத்தில் பைரவர் கோவில் சென்று மேற்கொண்ட பூஜைகளை செய்து வழிபட்டு வாழ்வில் வளம் பெற வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டி, மேலும் பைரவர் வழிபாட்டுக்குரிய பரிகாரங்களும் அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி பார்க்கலாம். இழந்த பொருட்களை மீட்டு பெற பைரவரின் சன்னதி முன்னால் 27 மிளகை வெள்ளை துணியில் சிறு மூட்டையாக கட்டி அகல் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றி 27 நாள் வழிபட்டால் இழந்த பொருட்களும் சொத்துக்களும் திரும்ப கிடைக்கும். குழந்தை செல்வம் பெற திருமணமாகி பல வருடங்களாகியும் குழந்தை பேறு இல்லாதவர்கள் 6 தேய்பிறை அஷ்டமி நாட்களில் சிவப்பு அரளி பூக்களால் பைரவரை அர்ச்சனை செய்து ஏழை குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கி வழிபடின் விரைவில் அத்தம்பதியர்களுக்கு குழந்தை செல்வம் கிட்டும். சனி பகவானின் அருள் கிடைக்க தோஷம் நீங்க சனீஸ்வரின் குரு பைரவர் என்பதால் பைரவரை வணங்கினால் சனி பகவான் மகிழ்ந்து நமக்கு அதிக துன்பங்களை தரமாட்டார். எனவே நாம் சனிக்கிழமைகளில் பைரவரை வணங்கினால் சனி பகவானால் உண்டாகும் இன்னல்கள் யாவும் நீங்கும். தடைப்பட்ட திருமணம் நடக்கவும் எதிரிகள் தொல்லைகள் நீங்க ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு கால நேரத்தில் பைரவரை வணங்க வேண்டும். அதனால் உடனே நன்மை உண்டாகும். பில்லி சூனியம் ஏவல் அகலும். திருமணம் கைகூடி வரும். சனிக்கிழமைகளில் 6 எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் தடைப்பட்ட திருமணம் கைகூடும். தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் நிறைவேறும். குடும்ப ஒற்றுமை நிலைக்கும்.